ஹாய் மக்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, விஜய் அவர்கள், விஜயகாந்த் ப்ளஸ் எம்ஜிஆர் அவர்கள் மூணு பேரை பற்றி தான் பார்க்கணும். ஏன்டா இவங்க மூணு பேருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக விஜய் அவர்களை பற்றி பேசணும். எம்ஜிஆர், விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேரை பற்றி பேசி ஆகணும். அடுத்து விஜய் அவர்கள் என்னென்ன பண்ண போறாரு, இது வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு வீடியோவில் பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடிஞ்சால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு போய் சேரும். சரி, விஜய் அவர்களுக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அதான் என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்த புதுசுல, அரசியலுக்கு வந்த புதுசுல பல மீடியாக்கள் சேர்ந்து அவரை ஒரு காமெடியன் போல பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் விஜய் அவர்களையும் பண்றதை நம்ம எல்லாருக்கும் தெரியும், மீடியாக்கள்ல பார்த்துருப்போம். ஆனா அதையும் நம்ம நம்ம நம்மளுக்கு தெரியும் அது தப்புன்னு சொல்லிட்டு, ஆனா அதே திருப்பி திருப்பி போடும்போது ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு கண்டிப்பா அதை நோக்கி போகும். எம்ஜிஆர் அவர்கள் அப்போ வந்து அந்த மாதிரி மீடியாக்கள்லாம் எதுவும் இல்லை. அவர் வந்து டிஎம்கேல தான் இருந்தாரு. அவருக்கு வந்து ஏற்கனவே அரசியல் அறிவு வந்து கண்டிப்பா இருந்துச்சு. ஆனா விஜய் அவர்கள் வந்து டைரக்டா அரசியலுக்கு வந்திருக்காரு. விஜயகாந்த் அவர்கள் டைரக்டா அரசியல் வந்தாரு. இப்போ ஏன்டா இதை பத்தி பேசுற அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அவர்களை போல நம்ம விட்டுறாம எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றார். ஆனா விஜயகாந்த் அவர்களை போல விட்டுறாம விஜய் அவர்களுக்கு ஒரு வெற்றியை தேடி தரணும்னு தான் சொல்றேன். ஏன்னா வந்து ஆட்சிக்கு வந்த பல கட்சிகள் வந்து ஊழல் செய்து என்னென்ன பண்ணாங்க, அவங்கள யாரும் கேட்கவே இல்லை. ஆனா விஜய் அவர்கள் இப்போதான் நல்லது பண்ணணும்னு நினைச்சு வந்தாரு. இன்னும் ஆட்சிக்கே வரல, அதுக்குள்ள இவ்வளவு பழி சொல்றது என்ன கேட்டா தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் அவருக்கு ஆட்சிக்கு வரல, எதுவும் கொள்ளடிக்கல, எதுவும் பண்ணல. ஆனா இவர் மேல இவ்வளவு ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்க. இதான் எனக்கு சரியா படலை. நீங்களும் உங்களுக்கு மனசுல பட்டதை கமெண்ட் பாக்ஸ்ல கொஞ்சம் தெரிவிங்க. இன்னும் கரூர் சம்பவம், விஜய் அவர்களை பத்தி பேசினா கரூர் சம்பவத்தை பத்தி பேசி ஆகணும். கரூர் சம்பவத்துல நாற்பத்தோரு பேர் உயிர்ந்தாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பு தான். அதுக்கு யாரும் ஈடு கொடுக்கவே முடியாது. விஜய் அவர்கள் என்னதான் சொன்னாலும் அதுக்கு ஈடு கொடுக்கவே முடியாது. ஆனா அது முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் தான் காரணமானு கேட்டா கண்டிப்பா இல்லை. விஜய் அவர்கள் மட்டுமே காரணம் இல்லை. அஜித் அவர்கள் சொன்ன மாதிரி தான் மீடியாக்கள் நாம எல்லாரும் தான் நம்ம ஒரு கண்டிப்பா ஒரு காரணமா இருப்போம். அதனால அரசியல் பத்தி பேசணும், விஜய் அவர்களை பத்தி பேச ஆகணும். இப்ப பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் மிகப்பெரிய கட்டமைப்பு பண்ணிட்டு இருக்காரு அவருடைய அரசியல்ல. என்ன கட்டமைப்புன்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் போலீஸ் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் எடுத்து ஆஹ் புதுசா ஒரு கட்டமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல கரூர் சம்பவம் மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் தெளிவா இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. கண்டிப்பா நம்ம மக்கள் ஆகிய நாம வந்து இந்த மாதிரி கூட்டத்துக்கு, அதிகமான கூட்டத்துக்குலாம் போவானா நம்மளுடைய சப்போர்ட் வந்து ஓட்டுல காட்டுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் சேஃபா இருங்க. அடுத்தடுத்து தலைவர் விஜய் அவர்கள் என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக ஆர்வம் மூலம் தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் பயமாவும் இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல ஆளுங்கட்சி எல்லாம். ஏன்னா சும்மா விட மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரத்துல. பார்க்கலாம். கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த அரசியல்ல எலெக்ஷன்ல இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் கண்டிப்பாக இருக்காது. நம்மளாம் இது மிகப்பெரிய அனுபவமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, விட்டுற வேணாம்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அஜித் அவர்கள் அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நேரடியாக சப்போர்ட் பண்ணி இருந்தாலும் அதையும் பல பேர் எதிர்த்து தான் இருக்காங்க. நிச்சயமா அண்ணன் சீமான் அண்ணன் அவர்கள்லாம் இப்போ அவர்கள்லாம் என்ன பண்றதுன்னே புரியல. ஏன்னா விஜய் அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் பய